மனித உடலின் நரம்பு தொகுப்பு, நர்வஸ் சிஸ்டம். நம்முடைய உடல் எதையும் செய்ய முக்கியமான அமைப்பு என்ன தெரியுமா? அது நரம்பு தொகுப்பு. இது நம்முடைய உடலை இயக்குவதற்கும் தகவல்களை அனுப்புவதற்கும் உதவுகிறது. நரம்பு தொகுப்பு என்றால் என்ன? நரம்பு தொகுப்பு என்பது மூளை, முதுகுத்தண்டு மற்றும் நரம்புகள் கொண்ட ஒரு ஜாலியான அமைப்பு. இது நம்முடைய உடலின் தகவல் மையம் மாதிரி செயல்படுகிறது. இது எப்படி வேலை செய்கிறது? மூளை, Brain. மூளை நம் உடலின் தலைவர். இது நமக்கு நினைவுகள், எண்ணங்கள் மற்றும் முடிவுகள் எடுப்பதில் உதவுகிறது. முதுகுத்தண்டு, Spinal Cord. இது மூளையையும் நரம்புகளையும் இணைக்கும் ஒரு பெரிய சாலை மாதிரி. தகவல்கள் இதன் வழியாக மூளைக்கு சென்று திரும்ப வருகின்றன. நரம்புகள், Nerves. நரம்புகள் எங்கும் பரவி இருக்கின்றன. இதனால் நம்முடைய கைகள், கால்கள் மற்றும் உடலின் பாகங்கள் மூளையுடன் தொடர்பு கொள்ள முடிகிறது. இது நமக்கு எப்படி உதவுகிறது? நாம் காயமாகும் போது வலியை உணர உதவுகிறது. நாம் காயமாகும் போது வலியை உணர உதவுகிறது. குளிரான அல்லது சூடான விஷயங்களை தெரிந்து கொள்ள உதவுகிறது. உடலை இயக்க, நடந்து செல்ல அல்லது ஓட உதவுகிறது. நிர்வாகம். நரம்பு தொகுப்பு இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். மத்திய நரம்பு தொகுப்பு, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். மூளையும் முதுகுத்தண்டும் சேர்ந்து இந்த அமைப்பை உருவாக்குகின்றன. சுற்றுப்புற நரம்பு தொகுப்பு, பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம். மூளையிலிருந்து உடலின் பாகங்களுக்கு செல்லும் நரம்புகள் இதை உருவாக்குகின்றன. எளிய நினைவு குறிப்பு: நரம்பு தொகுப்பு என்பது நம் உடலின் தகவல் மையமும் இயக்க மூலமும் ஆகும். மூளை தலைவர், முதுகுத்தண்டு சாலை, நரம்புகள் குரியர் என்று நினைத்துக் கொள்வது உதவும். முடிவு: நரம்பு தொகுப்பு இல்லாமல் நம் உடல் எதையும் செய்ய முடியாது. இது மிகவும் வியப்பான மற்றும் முக்கியமான அமைப்பாகும். இதை நினைவில் வைத்துக் கொண்டு உங்கள் தேர்வில் சிறப்பாக எழுதுங்கள்.